கவிதா சீக்கிரம் ஏறுங்க, முகூர்த்தம் முடிஞ்சு பந்திக்கே எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் நம்ம ஊர் முறைப்படி கல்யாணத்தை விட சாப்பாடு தான் முக்கியம்.
இருடா சுந்தர், இந்த ராகுல் பையன் எங்க? பட்டு சட்டை போட்டு மண்ணில் உருண்டுட்டு இருக்கான். டேய் ராகுல், இங்க வா.
பாட்டி, இந்த சட்டை ரொம்ப குத்துது பாட்டி. நான் என் ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கவா?
ராகுல், நம்ம போறது கல்யாண வீடுடா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இல்லை. அம்மா என்னை பாருங்க, என் மேக்கப் கரெக்டா இருக்கா? எல்லாம் சரிதான். சுந்தர், அந்த மொய் கவர் எடுத்தீங்களா? ஐநூறுரூவா வைக்க சொன்னேன், மறந்துடாதீங்க.
தம்பி பன்னீர் கொஞ்சம் மூஞ்சிலே தெளிச்சு விடுப்பா, நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஏண்டா சுந்தர், இந்த பிளாஸ்டிக் பூவுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க? இதுக்கு பதிலாக நாலு தென்னை மரத்தை நட்டு வச்சிருக்கலாம். அத்தை மெதுவாக பேசுங்க, இது ஆர்டிஃபிஷியல் டெக்கரேஷன். இப்போ இதுதான் ஃபேஷன்.
அட்ராஸ் அக்க எழுதுங்க. சுந்தரம் கவிதா ஐநூறு.
போன முறை அவங்க நம்மளுக்கு இரநூறுவா மொய் வச்சாங்க. ஆனால் நம்ம ஐநூறுரூவா வைக்கிறோம். நாம தான் பெரிய கையின்னு அவங்களுக்கு தெரியணும்.
சார் பாயசம்.
தம்பி அப்படியே அந்த பருப்புல ஒரு கரண்டி நெய் ஊத்துங்க.
அம்மா எனக்கு இந்த முட்டைக்கோஸ் பொரியல் வேண்டாமா. அது ஏன் வேண்டான்னு சொல்கிற? உடம்புக்கு ஹெல்த் தானே, சாப்பிடு. இலையில இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு புடி பிடிக்கணும். தம்பி அந்த அப்பளத்தை அப்படியே ஒரு அஞ்சு கொடுங்க. அத்தை ஓரமாக பாருங்க, அந்த மாமி நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நாகரிகமாக சாப்பிடுங்க. அவ பார்த்தா எனக்கு என்ன? அவ மூணு ஐஸ்கிரீம் தின்னதை நான் பார்த்தனே.
சார் கேமரா பாருங்க, ஸ்மைல் ப்ளீஸ். மாமா உங்கள் மாலை சூப்பராக இருக்கு. Thank you குட்டி தம்பி.
டேய் ராகுல், கேமராவை பாருடா. தம்பி ஒரு நல்ல போட்டோவை எடுங்க, இன்ஸ்டாகிராமில் போடணும்.
ஏமா கழுத்துல கிடக்கிறதெல்லாம் தங்கமா இல்ல ஒன் கிராம் கோல்டா? அத்தை கிளம்புங்க அத்தை. ஐயோ பாவம், அந்த பொண்ணு உங்களை பார்த்து பயந்துடுச்சு.
கல்யாணம் சூப்பர், ஆனா அந்த ரசத்துல மட்டும் கொஞ்சம் உப்பு கம்மி இல்ல கவிதா?
தாம்பூல பையில தேங்காய் ரொம்ப சின்னதா இருக்குடா சுந்தர். அடுத்த முறை நம்ம வீட்டு விசேஷத்துல பெரிய தேங்காயா வச்சு கொடுக்கணும்.
அப்பா, அந்த மாப்பிள்ளை கார் பின்னாடி ஜஸ்ட் மேரிடுன்னு எழுதியிருக்குல்ல, அப்படின்னா என்ன?
அப்படின்னா இனிமே தான் இருக்கு ஆஃப்னு அர்த்தம்டா ராகுல். வாங்க போலாம்.
<laughs>